ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாஞ்சையுடன் தாகத்துடன் கேட்க ஆவலுடன் அமர்ந்திருக்கும் என் அருமையான தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கும் கூட தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். செய்தியினுடைய தலைப்பு, உன் வழி செவ்வையாகும், உன் காரியம் வாய்க்கும். அல்லேலூயா. என்ன ஒரு அற்புதமான தலைப்பு ஆவியானவர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய வழி செவ்வையாக போகிறது, நம்முடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க போகிறது. ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நாம் வாசிக்கலாம், வேத பகுதி கடந்து செல்லலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 6வது வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, உன் வழியெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவைப்படுத்துவார். அருமையானவர்களே, நாம் கடந்து போகிற பாதையிலே வாழ்நாளிலே ஒரு காரியத்தை துவங்கும் பொழுது அது வேலையாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், ஒருவேளை படிப்பாக இருக்கலாம், ஒருவேளை எந்த ஒரு சூழ்நிலையில நம்ம ஒரு காரியத்தை துவங்கும் பொழுது நாம் அதில் ஜெயமாய் முடிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் காத்திருக்கும் பொழுது, நாம் கடந்து செல்லும் பொழுது நாம் கர்த்தரை நினைத்து கொள்ள வேண்டுமாம். வேதம் சொல்லுகிறது, உன் வழியெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதை செவ்வைப்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா. ஆம், பாருங்கள் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இறங்கி அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம் காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பாதை செவ்வைப்படுத்த வேண்டும். நம்முடைய பாதை செவ்வையாய் இருக்க வேண்டும். நீதியின் பாதையிலே நாம் நடக்க வேண்டும். உத்தமர்களாய் இந்த பூமியிலே வாழ வேண்டும். தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்க வேண்டும். தேவ சித்தத்தை இந்த பூமியிலே நாம் நிறைவேற்றுவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் கர்த்தருக்கு நம் வழியை ஒப்பு கொடுத்து அவரையே நினைத்து நம்ம ஒரு காரியத்தை துவங்கும் பொழுது அங்கே நம்முடைய காரியங்கள் வாய்க்கிறதா இருக்கும். அல்லேலூயா. நாம் எதிர்பார்க்கிற நன்மை நமக்கு உண்டாயிருக்கும். நமக்கு அற்புதங்கள் நடக்கும். தேவனுடைய அனுகுணமான வாசல் திறக்கப்படும். நமக்கு மனுஷனுடைய கண்கள்ல, அதிகாரியுடைய கண்கள்ல தயவு உண்டாகும். நாம் எடுக்கிற முயற்சியில நமக்கு வெற்றி உண்டாகும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் வழியெல்லாம் அவரை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். ஒரு நாளும் எந்த ஒரு காரியத்திற்காக மனுஷனை நம்பிவிடாதீர்கள். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷனை நம்புவது கண்ணியை வருவிக்கும், கர்த்தர் பேர் பற்றுதலாய் இருப்பது நலம். வாசிக்கப்பட்ட நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தை வாசித்து பார்த்து சொன்னால், உன் சுயபுத்தின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிரே. ஆமென் சொல்லுங்க. நம்முடைய பாதையை செவ்வையாகணும், நமக்கு நம் காரியங்கள் வாய்க்கணும், அற்புத அடையாளங்கள் நடக்கணும், பிரமிக்கத்தக்க அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கணும், ஒவ்வொரு நாளும் நடக்கணும். நம்ம நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், சுகமா இருக்கணும், அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும், தேவனுக்கு உகந்த பாத்திரமா இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் நாம் நம்பிக்கை எல்லாம் கர்த்தர் பேர் பற்றதலா இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் நம்பிக்கையெல்லாம் யார் பேர்ல இருக்கணுமா? கர்த்தர் பேர்ல, முழு இருதயத்தோடு கர்த்தர் பேர்ல நம்பிக்கையா இருக்கணும். கொஞ்சம் கர்த்தரை நம்பிட்டு 25% கர்த்தரை நம்பிட்டு 75% எனக்கு இவரை தெரியும், அவரை தெரியும், அரசியல் தலைவரை தெரியும், எனக்கு அதிகாரியை தெரியும், என் பேக்ரவுண்ட் என்ன, என் பேங்க் பேலன்ஸ் என்ன, எனக்கு எல்லாங்கிற சாதிப்பு நினைச்சா உன் வழி வாய்க்காது. அல்லேலூயா. உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல நம்பிக்கையாய் இருந்து உன் வழியெல்லாம் அவரை நினைத்து கொண்டு ஒரு காரியத்தை துவங்காய் என்று சொன்னால் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. கோடா கோடியா பெருகுவீங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் அந்த பூமியில எல்லை இல்லாது இருக்கும். சமாதானம் நிரம்பி வழியும். உங்கள் காரியம் நீங்க எடுக்கிற முயற்சியெல்லாம் சங்கீத 24:4 உன் மன விருப்பத்தின்படி எல்லாம் உனக்கு தந்தருளி உன் ஆலோசனையெல்லாம் நிறைவேற்றுவார். எப்பொழுது தெரியுங்களா? கர்த்தரிடத்துல மட்டும் நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஆமா, மனுஷன் மேல நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா 100% நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லிடுவாங்க, நாளைக்கு மறந்துடுவாங்க. ஆனா கர்த்தர் வாக்கு மாறாதவர். அந்த நல்ல தெய்வத்திடத்துல, அந்த ஏசப்பாவிடத்துல, நாம் ஆராதிக்கிற சர்வல்லம் படைத்த தேவன் பேர்ல நம்பிக்கை வச்சு நம்ம ஒரு காரியத்தை துவங்கும் பொழுது அவரையே நினைத்து கொண்டு நாம் பயணிப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி வாழ்வு ஆரம்பமாகிவிடும். சில வேலைகளை ஏன் தோல்வி வருது, சில வேலையில ஏன் தடையாவது, நாம் மனுஷனை சார்ந்து விடுகிறபடினாலே, நம்முடைய முழு நம்பிக்கையும் மனுஷன் மேல சார்வதனால தான் ஆண்டவருடைய காரியங்கள் அங்கே அற்புதம் செய்யக்கூடாதபடிக்கு அங்கே தடையாய் நிற்கிறது. அதை நாம் உணர்த்தப்பட்டவர்களாய், ஆண்டவரே என் நம்பிக்கை நீ தான். பெர்க்மன் செய்ய பாடுகிற நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உம் சமூகம் என்று சொல்லி பெர்க்மன் சப்பா பாடுறாருல்ல, அதை போல நாம் அருமையானவர்களே, நம் நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்கட்டும். ஆமா, கர்த்தர் பேர்ல நம்பிக்கை இருக்கணும். நம் வழியெல்லாம் அவரே நினைக்கும் பொழுது உண்மையாகவே வழியெல்லாம் நமக்கு செவ்வையாகும். நம்முடைய காரியங்களிலே நமக்கு அற்புதம், நம்முடைய காரியங்கள் வாய்க்கும். ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. வழியெல்லாம் இந்த ஆண்டு துவக்கத்துல ஆவியானவர் நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். உன் சம்பத்து தேசத்திலே பெருகும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு வார்த்தையை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் நாம் இடங்கொண்டு பெருக போகிறோம். ஆமே, இந்த ஆண்டு பெருக்கத்தின் ஆண்டு, இந்த தேசத்திலே நம்முடைய சம்பத்து பெருகுகிற ஆண்டு. நாம் வழியை செவ்வை பண்ணும் பொழுது நம் காரியங்கள் வாய்க்கும். ஆமேன் சொல்லுங்க. கர்த்தரே அதை சேவை பண்ணுவார், கர்த்தரே நம் பாதையை சேவை பண்ணுவார். பாருங்க பிரியமானவர்களே, யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் எப்படி செவ்வையாகணும்? முதல் கர்த்தரை நம்பணும், ரெண்டாவது அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறவர்களா இருக்க வேண்டும். சங்கீதம் 1:2 அவருடைய வேதத்தின் மேல் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம் பிரியமானவர்களே, யோசுவா 1:8 சொல்லுது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இவைகள் செய்யபடியெல்லாம் நீ கவனமாய் இருப்பாய் என்று சொன்னார். அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். ஆமா, கர்த்தரை நம்பாத, அவருடைய வாக்குத்தத்த வசனங்களை நம்பாத, வாசிக்காம தியானிக்க பண்ணாம அதன்படி நடக்காத இருக்கிறதுனால தான் எல்லா தடையா இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை நம்புவோம் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்போம் என்று சொன்னால், வழியெல்லாம் அவரை நினைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், நமக்கு நம் காரியங்கள் வாய்க்கும், நம் பாதை செவ்வையாக தேவன் மாற்றி விடுவார். நம்முடைய வாழ்க்கையில குறுக்கிட்டு கர்த்தர் இறங்கி அற்புதங்களை செய்வார். எல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் முடியாது, இனி எழும்ப முடியாது, இனி அவ்வளவுதான் சொல்லுவாங்க. இல்ல, கர்த்தர் அங்கதான் ஆரம்பிப்பாரு. அல்லேலூயா. எனக்கு அருமையான ஒரு சகோதரர் சொன்னார், ஐயா நீங்க ஜீரோல இருந்து ஆரம்பிங்க என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆமா, இன்னைக்கு ஆரம்பிச்சா நாளைக்கே கூட கர்த்தர் வேற லெவல்ல கொண்டு போக முடியும். ஆமென்னு சொல்லுங்க. அல்லேலூயா. நம்ம ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், பிரமிக்கத்தக்க அற்புதங்களை செய்கிற தேவன், எல்லா சூழ்நிலையிலும் தலைகளை மாற்றி போடுகிற தேவன். இன்றைக்கு உங்கள் பாதைகள் செவ்வையாக போகிறது. இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தர் பேர நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானித்து அதன்படி நடக்க வேண்டும். அவரையே நினைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது நம் பாதையை செவ்வை பண்ணி நம் காரியங்கள் வாய்க்கும். சங்கீதம் 119:5 கூட வாசித்து 119:105 கூட நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா, கர்த்தருடைய வேதம் அது பாதைக்கு வெளிச்சமா, கால்களுக்கு தீபமா இருக்குமா. அல்லேலூயா. சங்கீதம் 91:11 வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் உன்னை காக்கும்படி உனக்காக, உன் வழியெல்லாம் அவர் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவாராம். ஆமா, அந்த தூதர்களுக்கு வேலை என்ன? அவர் நம்மளை பாதுகாக்கணுமா. நம்முடைய வழியை அவர்கள் செவ்வை பண்ணி நம்மளை பாதுகாக்கணுமா. ஹல்லேலூயா சொல்லுங்க. நமக்காக ஒரு யுத்தம் பண்ணணுமா. இந்த ஆண்டு நான் நவம்பர் துவங்கி நவம்பர் லாஸ்ட்னு சொல்லிட்டு வருகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவ ஊழியர் பிரதட்சமாய் தேவ தூதர்கள் இந்த ஆண்டு பூமியில இறங்கி நமக்காய் யுத்தம் செய்கிற வருடம், நமக்காய் நன்மைகளை கொண்டு வருகிற வருடம், தேவ தூதர்களை காண்கிற வருடம் என்று சொல்லி நான் ஆரம்பத்தில் சொல்லி கொண்டு வரேன். துவக்கத்தில் அதுதான் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வழியெல்லாம் கர்த்தர் செவ்வை பண்ண போகிறார், காரியங்கள் வாய்க்க போகிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரை மட்டும் நம்புவோம், கர்த்தரையே நினைத்துக் கொள்வோம். அவருடைய வேத வசனத்தில் இரவும் பகலும் தியானமாக இருப்போம். நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். நாம் ஜெபிக்கலாமா? கிருபையுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இரவு வேளைக்காய் நன்றி. இப்பொழுதும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை அடியனோடு கேட்டு தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிற என் அன்பு மகன் மகளுக்காக, ஆண்டவரே அப்பா, எல்லா தேவ ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நான் பார்க்கிறேன். பரம பிதாவே, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஐஸ்வர்யம், உம்முடைய அன்பு இவர் மேல் இப்பொழுதே உண்டாயிருக்கட்டும். வழிகள் வாய்க்கட்டும், உங்கள் காரியங்கள் வாய்க்கட்டும், இவர்கள் பாதைகள் செவ்வையாய்க்கட்டும், இவர்கள் காரியங்கள் வாய்க்கட்டும், பிரமிக்கத்தக்க அற்புத அதிசயங்கள் நடக்கட்டும், ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்கட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் உடைய வாழ்க்கையில குறுக்கிட்டு நன்மை செய்ய போற தயவுக்காக நன்றி. வழியை செவ்வை பண்ண போற தயவுக்காக நன்றி. காரியத்தை வாய்க்க பண்ண போற தயவுக்காக நன்றி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே இந்த வேண்டுதல் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க நல்லா இருப்பீங்க. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர்.